இந்த மாதிரி பொங்கல் எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வணக்கம் மக்களே, இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் விருந்தாடியெல்லாம் வந்திருக்கேன். என்ன செய்ய போகிறோம்? பொங்கல் செய்ய போகிறோம். பொங்கலுக்கு வந்து 1/2 கிலோ அரிசி எடுத்துக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி 50 பருப்பு, பைத்தம்பருப்பு போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். அதில் 4 ஜீரகமும் மிளகும் உள்ளே போட்டுக்குவோம். கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுக்குவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். தண்ணி 1 லிட்டரு ஊற்றிக்குவோம். இப்போ வேக வச்சு எடுத்துக்குவோம். அடுத்து தாளிப்பு போட்டுக்குவோம். அடுப்பில் வச்சாச்சு. ஒரு 4 விசில் வச்சு இறக்கி வச்சுக்குவோம். மூடி போட்டுக்குவோம். விசில் போட்டுக்குவோம். பொங்கலுக்கு வந்து சாம்பார் தான் வைக்க போகிறோம். அன்றைக்கி சட்னி வைக்கல, சாம்பார் தான் வைக்க போகிறோம். 100 துவரம்பருப்பு எடுத்துருக்கேன், பச்சை மிளகா வச்சுருக்கேன், தக்காளி அரிஞ்சிருக்கேன். இதை அலசிட்டு வேக வைப்போம். வெங்காயம் போட்டு, வெங்காயம் 2 அரிஞ்சு போட்டுக்குவோம். வேறு ஒன்றும் இல்லை, வெங்காயம் மட்டும் அரிஞ்சு போட்டுக்குவோம். காய் இல்லாத சாம்பார் இன்றைக்கி. ஏன்னா வந்து பொங்கலுக்கு வந்து காய் இல்லாத சாம்பார் தான் வைக்க போகிறோம். லிட்டரு தண்ணி ஊற்றிருக்கேன். அடுப்பில் வச்சுக்குவோம். பருப்பு வச்சு எடுத்துக்குவோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் பெருங்காயம் போட்டுக்குவோம். அதில் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம், பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். கரண்டி குப்பராக கிடக்கு. இந்த பொங்கலுக்கும் போடணும், இறக்கி வச்சு போட்டுக்குவோம். இது ஒரு 3 விசில் வைப்போம். 3 விசில் வச்சு இறக்கிக்குவோம். அதே கொஞ்சம் புஷ்ஷுன்னு வந்தோடனா விசிலே போடணும். விசில் போட்டோம். மிளகாத்தூள் போட்டுக்குவோம். மிளகா தாளிப்பு போட்டுக்குவோம். எண்ணெய் ஊற்றிக்குவோம். கடுகு, சோம்பு 4, ஜீரகம் 4, வெந்தயம், கருவேப்பிலை போட்டு போட்டுக்குவோம். சாம்பாரில் கொட்டிக்குவோம். சாம்பார் ரெடி ஆகிட்டு. பொங்கலுக்கு சாம்பார் ரெடி ஆகிட்டு. தாளிப்புக்கு அது நெய் சேர்த்துக்குவோம். பொங்கல் தாளிப்புக்கு நெய் சேர்த்துக்குவோம். உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். போட்டாச்சு. சாம்பார் ரெடி பாருங்கள். சூப்பராக இருக்கா? அல்டிமேட்டாக இருக்குது பாருங்க. தாளிப்பு தாளிச்சாச்சு. பொங்கலில் போட்டுக்குவோம். பாருங்க, மிளகு பொங்கல் ரெடி ஆகிட்டா. சூப்பராக இருக்கா? பாருங்க, பொங்கல் ரெடி ஆகிட்டு பாருங்கள். சூப்பரான பொங்கல். காலையிலே பொங்கல் சாம்பார் வச்சு சாப்பிட வேண்டியதான். சூப்பராக இருக்கா? சாம்பாரை ஊற்றி இப்படி சாப்பிட வேண்டியதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் பொங்கல் சாப்பிட வாங்க காலை.